நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வழியாக இந்த வருஷம் லாஸ்ட்டில் இருக்கிறோம் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில். இதில் ஒரு ஒரு trb எக்ஸாம் மட்டும் கனெக்ட் பண்ணிவிட்டு அதற்கான தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டு அதற்கான சிவி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனும் வந்து நடைபெற்று முடிந்துவிட்டது. அடுத்து தேர்வர்களின் மனதில் final list, provisional selection list எப்போ, தற்காலிக தேர்வு பட்டியல் எப்போ அப்படின்ற ம மனநிலையில் தான் இருக்கிறாங்க. நண்பர்களே, இந்த ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு தற்காலிக தேர்வு பட்டியல் எனப்படும் அந்த பட்டியல் வந்து பார்த்திங்கன்னா எனி டைம் எனி டேட் வெளியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னா ஸ்கூல் டிஸ்ட்ரிக் வைஸாக அந்த காலி பணியிடங்கள் வெளியிட்டிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை அந்த ஃபைனல் லிஸ்ட்டுக்காகத்தான் அதை நம்மலாம் வெயிட் பண்ணுறோம். இந்த ஃபைனல் லிஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எந்த நேரத்திலும் எந்த தேதியிலும் வெளியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? குறிப்பாக இம்மாத இறுதிக்குள்ளே அந்த ஃபைனல் லிஸ்ட்டு வெளியிடப்பட்டு இதற்கான கவுன்சிலிங் வந்து அலாட்மெண்ட் பண்ணிவிடுவாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகியுள்ளது. ஏறக்குறைய ஜனவரி முதல் வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த புதிய முதுகலை ஆசிரியர் ஆசிரியர்கள் வந்து பார்த்தோன்னா ஜாயின் பண்ணுவதற்கான மிக அதிகமான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. அதால் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா திடீரென்று ஒரு நாளைக்கு வந்து கண்டிப்பாக இந்த ஃபைனல் லிஸ்ட்டு விட்டுருவாங்க. சரிங்களா? நம்ம சொல்கிறோம் டிசம்பர் இறுதிக்குள்ளே, அதுக்கு முன்னாடியே கூட வந்து வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கிறோம், இந்த trb வந்து ரொம்ப ரொம்ப ஜெட் வேகத்தில் தான் இப்போ போயிட்டுருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். சரிங்களா? அதால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இது டிலே பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை, டிலே பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அவ்வளோ ஒரு சீக்கிரமாக இப்போது ரிசல்ட் வந்து அந்த ஃபைனல் லிஸ்ட்டு, அதாவது அந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு வெளியிட்டுருவாங்க. ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்து யார் யார் இடம் பெறுறாங்களோ கண்டிப்பாக அவங்க நூறு சதவீதம் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு அந்த பணி வாய்ப்பு ஜாப் உறுதி என்பது அது எல்லாருக்குமே தெரியும். சரிங்களா? எனவே வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக இம்மாத இறுதிக்குள்ளே அந்த இந்த ஃபைனல் லிஸ்ட்டு வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.